எடுத்து படியுங்கள், ஸகர் என்ற நரகம் என்றால் என்ன என்று அல்லாஹ் சொல்லுகிறான், விவரிக்கிறான் அந்த நரகத்தை. அந்த கொடிய நரத்தி நரகத்திலே பாவிகளே ஏன் இணை வைத்தார்களா? இல்லை. அல்லாஹ்வை தவிர பிறர் மீது நம்பிக்கை வைத்தார்களா? இல்லை. பிறருக்கு நேர்ச்சை செய்தார்களா? இல்லை. லா இலாஹ இல்லல்லாஹ் கூறினார்களா? ஆம், கூறினார்கள். முஹம்மது ரசூலுல்லாஹ் கூறினார்களா? ஆம், கூறினார்கள். யார் அவர்கள்? அப்படி என்றால் காலூ லன் நகு மினல் முஸல்லீன், லன் நகு மினல் முஸல்லீன். யா ரப், ஏன் இந்த ஸகர் என்ற நரகம் தெரியுமா? முதல் பதில், நாங்கள் இந்த பூமியில் தொழுகையாளிகளாக இல்லை.